Vijay டிவியில் சக்கை போடு போடும் சீரியல்களில் நம்பர் ஒன் இடத்தில் இருப்பது siragadikka aasai serial தான். இந்த சீரியல் டிஆர்பி ரேஸிலும் suntv சீரியல்களுக்கு செம டஃப் கொடுத்து வருகிறது. விறுவிறுப்பான கதைக்களத்தால் ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ள இந்த சீரியல் எழுநூறு எபிசோடுகளை கடந்து ஒளிபரப்பாகி வருகிறது. siragadikka aasai சீரியலில் ஹீரோவாக muthu என்கின்ற கதாபாத்திரத்தில் வெற்றி வசந்த் நடிக்கிறார். அவருக்கு ஜோடியாக meena என்கின்ற கேரக்டரில் நடிகை gomathipriya நடித்து வருகிறார். இந்நிலையில் siragadikka aasai சீரியலில் இருந்து நடிகை gomathipriya விலகுவதாகவும் அவருக்கு பதில் நடிகை ஆலியா மானசா meena கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளதாகவும் யூடியூபில் வீடியோ ஒன்று வைரலாகி வந்தது. அண்மையில் அவருக்கு திருமணம் என கூறி செய்தி ஒன்று உலா வந்ததால் திருமணத்திற்காக அவர் இந்த சீரியலை விட்டு விலகியிருக்கக்கூடும் என சிலர் கூறி வந்தனர். ஆனால் இது பற்றி இந்த சீரியலில் முத்துவின் நண்பராக நடிக்கும் நடிகர் pazhaniappan விளக்கம் அளித்துள்ளார். gomathipriya இந்த சீரியலை விட்டு விலகிவிட்டதாக கூறப்படும் தகவல்கள் முற்றிலும் தவறானது என்றும் அவர் தொடர்ந்து இந்த சீரியலில் தான் நடித்து வருகிறார் எனவும் விளக்கம் அளித்தார். அவரின் இந்த விளக்கத்தை கேட்ட பின்னர் தான் ரசிகர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். இந்த சீரியல் ஆயிரம் எபிசோடுகளை கடந்தாலும் அதில் முத்துவாக வெற்றியும் மீனாவாக கோமதி பிரியாவும் தான் நடிப்பார்கள் என திட்டவட்டமாக கூறியுள்ளார் pazhaniappan.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.